Hi friends, எல்லாருக்கும் வணக்கம்.
hi friends.
நாங்கள் தான் உங்கள் Durga Gandhi, Sobhita, Rithika. Okay friends, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா, நம்ம Aswin❤charu வீட்டுக்கு தான் கிளம்பியாச்சு. சாருக்கு ஏதாவது ஆசையாக சாப்பிட்றதுக்கு ஏதாவது வேணுமா அப்படின்னு சொல்லி கேட்டோம். பாப்பா வந்து என்ன ரொம்ப ஆசையாக கேட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா ரசம். அந்த ரசமும் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறமா இது
பிரான்
ப்ரானும் செஞ்சு கட்டப்பையில் எடுத்தாச்சு. நம்ம இப்போ கிளம்பலாம். அங்கே ராஜா ரூபி அவங்களும் வந்துட்டாங்க. இன்னைக்கு ஒரு ஃபன் பண்ண போகிறோம். அங்கே என்னெல்லாம் நடக்குது அப்படிங்கிறது இந்த vlogல பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
போகலாம்.
ஓகேங்க, பாருங்கள், சாருக்கு ரசம் ரெடி பண்ணியாச்சு. இந்த ரசம் ஊற்றாமல் இருக்கிறதுக்கு நம்ம இப்படி ஒரு பேப்பர் போட்டுடலாம். இல்லைன்னா காரில் போகிற திருப்பூர் போகிறதுக்குள்ளே ரசம் போகிற காரில் ஊற்றி கோயம்புத்தூர் தாண்டறதுக்குள்ளே ஊற்றிடணும் நினைக்கிறேன். டைட்டாக இருக்குங்க.
ஆ
அப்புறம் ப்ரானு. ஆனால் மூணு கிலோ எடுத்தோம், பாதிக்கு பாதிக்கு தான் ப்ரானே வந்திருக்கு.
ஒன்றரை கிலோ. ஆ மூணு கிலோ எடுத்தோம்னா ஒன்றரை கிலோ தான் வரும்.
ஆ ஒன்றரை கிலோ இந்த ஹாட் பாக்ஸில் இருக்குங்களா? இங்கே பாருங்க, இவ்வளோ பாப்பாங்களுக்கு பாட்டிக்கு இங்கே எடுத்து வச்சுருக்கேன். இவ்வளோதான் மிச்சம்.
ம்
எத்தனை கிலோ தான் எடுக்கிறது? இதெல்லாம் சும்மா தொட்டுக்கிற பொருள் போல். நம்ம தான் சாப்பாடு.
பாதிக்கு பாதி தான் வருது அதில்.
ஆ சரி, ஓகே, இங்கே பாருங்க, நம்ம கிளம்பியாச்சு. Aswin❤charu ஒரு போடை தூக்கிட்டு போகலாம் வாங்க. இன்னும் போய் கடையில் கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வாங்க வேண்டியது இருக்குது. அடுத்தடுத்து உங்களுக்கு சொல்கிறேன்.
நூறு தர மாட்டேன், ஒன்று தர மாட்டேன்.
அப்படியே
எப்படி எழுநூற்றி இருபது ரூபா பாரு, எழுநூற்றி இருபது ரூபா.
யாருக்கு வளையல் எடுக்க வந்திருக்கோம். சரி, மாசமா இருக்கு போகிறப்ப வளையல் எடுத்துட்டு போகலாம். வளையல், பூ, பழம். இங்க அந்த ரெயின் ட்ராப் வளையல் பார்க்கலாமா?
ஆ ரெயின் ட்ராப் எடுத்துக்கோ.
நான் டூ எயிட்ல அந்த ரெயின் ட்ராப் வளையல் காமிக்கணும்.
ஆ க்ளோஸ் பண்ணுங்க. ஓகே.
இதில் விழுந்துருச்சா?
நம்ம போட எடுங்க, ஓரத்தை போடுங்களா?
ஆ
ஆமா, உங்களை எடுத்து போடுவோம்.
போடுங்க. இங்கே வேறு வேறு வந்தாச்சு இல்லை, நான் சொன்ன மாதிரி அதான் கேட்குறேன்.
கோவக்காரர் யாரு?
இப்போ என்ன இல்லை இல்லை அப்படி இல்லை அக்கா.
Aswin❤ சொன்னால, எனக்காக நீங்க என்னக்கா வாங்கிட்டு வர்றீங்க? ஒரு தம்பி தம்பி மறந்துட்டீங்க. ஒரு மூட்டை வழியா பிரியாணி வாங்கிட்டு வரோம்.
சரி, அதை எடுத்துட்டு வா. கவர் இருக்குல்ல, நீட்டாக தேர்ந்துடும்.
ஆ
இந்த பபுள்ஸ் அதை எடுத்து பை எடுத்துவா.
ஆ அதுக்கப்புறம் இப்பதான் கிளம்புறோம். இன்னைக்கு எங்க ஆட்டோவே எங்களை பழி வாங்கிட்டார்.
ஆமாம்.
அதனால நாங்க டவுன் ஹால் போய் ஜாமானம் வாங்கிட்டே வந்துட்டதுல வந்து பழம், வளையல், பூ இருக்கு. தெரியுதா ஏதாவது?
ஆ
ம். அப்புறம் இதுல வந்து பிரானும் ரசமும் இருக்கு. இது வந்து நான் முன்னாடி வச்சுக்கிறேன்.
சரி, முன்னாடி வச்சுக்க, அது முன்னாடி வச்சுக்க.
முன்னாடி வச்சுக்க, ஏதாவது ஊத்திருச்சுன்னா வம்பா போயிடும்.
ஆ
பிரியாணிலாம் இங்கே இருக்கட்டும், அவங்க பக்கா பேக் பண்ணியிருப்பாங்க.
சரி, ஓகே. அப்புறம் அவ்வளோதானா?
கார் ஓப்பன் பண்ணிட்டியா? இன்னும் இருக்கு, ஒரு நிமிஷம்.
சை நாய் படுத்து தொலைத்து.
வா. ஏன் ஏ வெளியே வாடா, வெளியே வா, வா வா வெளியே வா, வெளியே வா. ஏ பிரியாணி புடுங்கி தின்றாத வா, நான் உனக்கு நைட் வந்து போடுறேன். உனக்கு சோறு போட சொல்கிறேன் ஐயாவை. இவங்கெல்லாம் எங்க எங்க தெரு ராஜாக்கள், எல்லாரையும் பாதுகாப்பாக வச்சுக்கோ. சரி ஓகே, க்ளோஸ் பண்ணிடலாம். டக்கு நம்ம கிளம்பலாம், டைம் ஆச்சு. நீங்க கேட்கறது வரீங்க, நான் அப்படியே மாடியில பாக்குறேன், இவன் என்ன இப்படி பார்க்க வரவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு.
அவங்களும் விசேஷம், அவங்களும் சாரு பார்க்க வந்துருப்பாங்க.
அதுதான் ஃபோன் பண்ணிட்டே இருந்தீங்களா? சரி வாங்க வாங்க, கம்முன்னு கிளம்பிட்டு.
இவங்களும் போயிட்டு வந்திருக்காங்க.
இங்கதான் பக்கத்துல இருக்குல்ல.
காலையிலே எந்திரிச்சு அது மூஞ்சில தான் முழிப்பாங்க.
எங்க பெட்ரூம்ல
அடிக்கடி வரும்போது பார்த்து பார்த்து, ஏய் அடிக்கடி நான் வரும்போது இந்த போட்டோ ஃப்ரேமும் அந்த காரும்
எந்த பக்கம் அந்த வடக்கு கிழக்கு என்னமோ சொல்லுவாங்களே,
இது கிழக்கு.
இதுதான் கிழக்குன்னு நினைக்கிறேன்.
இதுதான் கிழக்கு, இது கிழக்கா?
வாசல் இங்கிட்டு தானே இருக்கு.
ஆ இதான்டா கிழக்கு.
நில்லு, அப்படியே இங்கேயே நில்லு.
இப்படிதான் நிக்கணும்.
அல்லனா உட்காரு. ஆ நில்லு, உட்காந்துக்கோ.
உட்காந்துக்கோ, ஏன் நிக்கிற?
அங்க ஒரு சேர் போட்டு Aswin உட்காரு.
பெரியவங்க தான் நிக்கணும்.
ஐயோ எனக்கு என்ன பயமா இருக்கு, பதட்டம்.
ஜோடியா உட்காருங்க Aswin.
நீங்க வாங்க ரூபி, ஏதாவது கொஞ்சம் ஹெல்ப் ஏதாவது எடுங்களேன், எனக்கு கொஞ்சம் கையெல்லாம் நடுங்குற மாதிரி இருக்கு.
இரு, இந்த சேர்ல Aswin உட்காரு. Aswin
ஆ
இவன் எதுக்குக்கா?
பக்கத்தில் உட்காராங்க.
Aswin என்ன Aswin போ Aswin,
வைக்கிற உட்காந்தா சந்தனத்தை.
இன்னும் அரை மணி நேரத்துக்கு
அன்னைக்கு நீங்க என்ன பண்ணீங்களோ அதேதான் இந்த அக்காவும் பண்ணாங்க. சாருக்கு மட்டும் என்ன வேணும் என்ன வேணும்னு கேட்டாங்க. கேட்டு போன் கட் பண்ணிட்டாங்க. அப்புறம் போன் பண்ணி சாரு மட்டும் கேக்குறீங்களா,
இல்ல சாருக்கு என்ன வேணும்னு கேட்கணும், அஸ்வினுக்கு என்ன வேணும்னு எனக்கு தெரியும்.
என்ன வேணும் எஸ் எஸ் ஐயரா பத்தி நான் போன் பண்ண, அதுவே நான் ஃபோன் பண்ணதுக்கு தான் தெரியும்.
எஸ் எஸ் பிரியாணி வேணும். இல்ல இல்லைங்க, நான் சொன்னேன் இல்லைங்க.
பேசக்கூடாது.
ஏற்கனவே ஒரு டைம் தெரியும்.
ஆமா,
ஆமாண்டா நம்பணும்.
நான் ஃபோன் பண்ண என்ன சொன்னீங்க? Aswin மறந்தே போயிட்டேன், நீ ஃபோன் பண்ணலாம் உன்னை ஞாபகமே வச்சிருக்க மாட்டேன், சாரிடா.
அது சும்மா உன்னோட ரியாக்ஷன் எப்படி இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக.
நீ நின்னுக்கோ சாமி,
சரி, நான் ஏன் சொன்னேன்னு தெரியல.
நீ உட்காரு Aswin.
நான் வெளில வெயிட் பண்றேன்.
ஸ்டாண்ட் ஸ்டாண்ட் அங்க வச்சு.
நான் வெளியே போய்
உட்காருங்க.
உட்காருங்க.
பிரியாணி பிரியாணி பிளேட்ல மட்டும் தான் சாப்பிடுவேன்.
மரியாதை Aswin மரியாதை கொடுக்கும் போதே உட்காந்துக்க.
கரெக்டு தான், அதுவும் கரெக்டு தான்.
பிரியாணி என்ன பண்றது, ஸ்வீட் ஊட்டி விட்டுறலாம்.
ம் ஆ வளையல் இதெல்லாம் ஒரு தட்டு
மைக் கழட்டிடலாம்ல Aswin?
ஆ
போடு.
மைக்கு
அதில் இருக்காது.
கத்திரிக்கோல் இருக்கான்னு பாருங்க.
ஆ கழட்டி நான் கூட போட்டுக்கிறேன்.
எனக்கும் இருக்குதா?
ஏங்க
ஆ
ஆமா, உனக்கு எதுக்கு மைக்கு? அது இல்லைங்க, ஃபோன் பின்னாடி ஃபோன் பின்னாடி மேலே
ஆனா இதுல வச்சிருக்கான்.
Aswin க கத்திரிக்கோல் இருக்கா?
நீங்க எதுக்கு?
கத்திரிக்கோல் இருந்தா கூட கத்திரிக்கோல் இருக்கா?
இதா இருக்குங்க.
Aswin அதனாலதான் நிக்க சொல்லியிருக்க மாட்டேது சாரு.
அத்தாடி ஆல்ரெடி மூட்டை மூட்டையா வீட்டில் வளையல் வச்சிருக்கா. இப்போ இந்த அக்கா வேற எத்தனை டசன்க்கா? எல்லாத்தையும் ஒரு டசன்
இது எத்தனைங்க, எத்தனை டசனுங்க அது?
அது என்ன கலர் எண்ணி பாரு. அஞ்சு அஞ்சு இருக்குன்னு நினைக்கிறேன்.
கலரே ஏழு இருக்கும் போல.
பரவாயில்ல விடுங்க, போட்டுக்கிறேன்.
இவன்ட்ட சைஸ் கேட்டா
எனக்கு வளையல் மேல இருக்க அந்த ஆசை ரொம்ப அதிகம்.
இங்க ட்ரெஸ்ஸுக்கு மேட்சா இருக்கு. இப்படி வைக்கிட்டா இந்தாங்க,
ம்
ம்
அப்படியே எடுத்து கலர் கலராக.
இப்படி எல்லாம் பண்ணுவாங்கன்னு தெரிஞ்சா யாரு?
இன்னும் நாலு குழந்தை
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒண்ணு, ரெண்டாயிரத்தி இருபத்தி
ரெண்டாயிரத்தி இருபத்தி
உனக்கு வளையல் ஆசை இருக்கா இல்லையா? அப்போ ஓகே தானே?
வளையலு பூவாசை அஞ்சரை முழம் வாங்கிட்டு வந்து வச்சா ஆ எல்லாம் யாருக்குக்கா?
ஆஹா, அப்படி கேட்க மாட்டான். அஞ்சரை முழம் வாங்கிட்டு வந்து கொடுத்தாலும் உங்களுக்கு என்ன பண்ணுவீங்க அப்படின்னு தான் கேட்பான்.
உங்களுக்கு
நான் சொல்லிட்டேன் எல்லாருக்கும் இருக்கு, நீ ஏதாவது பார்த்து கொஞ்சம் கொடுத்தீங்கன்னா நாங்களும் வச்சுக்குவோம்.
எங்க அம்மா திட்டிட்டே இருப்பாங்க, வளையல் மேல ஆசைப்படாத, பூ மேல ஆசைப்படாத.
ஆரஞ்சு ஆரஞ்சு
ஆரஞ்சு சாப்பிட்டா நல்ல கலரா பிறக்குமா குழந்தை.
போன தடவை எங்க வாங்கினீங்க? மாதுளை பழம் சூப்பரா இருந்துச்சுதா.
அங்க கரூர்ல வாங்கிட்டு வந்தோம் இல்லைங்க? இல்ல இல்ல இங்கதான் வாங்கல, திருப்பூர்ல. அங்க ஒரு இங்க ஒரு எங்கேயோ ஒரு ஃப்ரூட்ஸ் கடை.
திருப்பூர்ல ஒரு பெரிய ஒரு ஃப்ரூட்ஸ் கடை இருந்துச்சு.
அப்புறம் அவ்வளோதான். என்ன பண்ண, எது எங்க வைக்கலாம்?
ம், குங்குமம் அந்த டப்பா.
அங்க எங்க வச்சு பின்னாடி இருக்கு மஞ்சள் குங்குமம்.
அந்த ரெண்டு எடு, இதுல வைக்கிறேன். ம்.
இது பெரியவங்க தான் கொஞ்சம் பதட்டம் இருக்காது போல. ம் கொஞ்சம் என்ன எதை வைக்கிறது,
ம்? ஆமா, அது ஒரு
பெரிய
எதையாவது மிஸ் பண்ணிடுமோன்னு கொஞ்சம் அப்படியே.
பத
நம்மளுக்கு நம்ம தான் பெரியவங்க.
பெரியவங்க இருந்தால் பாத்திரம் ரூபி இருக்கும்போது நீ என்ன பெரியவங்களுக்காக தனியா?
நம்மளை விட பெரியவங்களை கூப்பிட்டான்னு வச்சுங்களேன், நம்மளுக்கு ரூல்ஸ் போடுவாங்க.
ஏன் ரூபி என்னோட சின்ன பொண்ணுங்க, அது உனக்கு தெரியாதா?
அப்படியா? ஆ
ரூபி என்னோட சின்ன பொண்ணு.
ஆமா,
அதுவே எனக்கு அப்ப எப்ப தெரியும், நம்ம கடைசியா எங்கேயோ பார்த்தப்ப மதுரையில மதுரையில
மதுரையில நினைக்கிறேன்.
ஏய், ஃபாலோவர்ஸ் கூட நம்ப மாட்டாங்கப்பா யாரும்.
அது சின்ன பொண்ணு தான்.
வீடியோ கட் பண்ணிட்டா எப்படி நம்புவாங்க?
எவ்வளோ எவ்வளோ நாள்?
எவ்வளவு நாள், எவ்வளவு மாசம்?
ரெண்டு வயசு ஆ, ரெண்டு வயசு.
ரெண்டு வருஷம்.
ரெண்டு வருஷமா?
ஏங்க நீ அவ்வளவு சாக்காவுற?
எங்க எங்க பாப்பாவுக்கு அஞ்சு வயசு தாங்க ஆகுது. இருபத்தோரு வயசுல கல்யாணம் பண்ணேங்க. அப்ப நீங்களே கணக்கு போடுங்க, அடுத்த மாசம் ஆறு வயசு.
அப்படியா?
இது உட்கார இவ்வளவு நேரம் கவனிக்கலன்னு கேட்பேன்.
இந்த ஒரு பூவு
நான் வச்சிடறேன், நீ உட்காரு.
சாதனையாளர் சாதனையாளர் நீங்க தான் உட்காருங்க.
சாதனையாளர்.
சாதனையாளரா?
இத்தனை பொறுப்புக்கு காரணம்
இந்த சம்பவத்தை காரணம் Aswin.
இந்த இந்த பதவி பொறுப்பெல்லாம் யார் கொடுத்தது?
பூ வச்சிரு, பூ வச்சிரு.
ஏன்
அக்கா பாதி கட் பண்ணி நீங்க எடுத்துட்டு பாதி வைங்க.
இது அவங்களே கட் பண்ணி கட் பண்ணி தான் கொடுத்தாங்க. இதுல எது பெருசா இருக்குன்னு பாக்குறேன். ஐயோ எல்லாம் குட்டிச்சு.
First okay.
ம் ம்
இல்ல, அது வேற வச்சு விட நிறைய வேலை.
மொத்தமா வச்சு விட்டுருவோமா?
ஆ இது
நீங்க ரெண்டு பேரும் வைங்க, எனக்கு போதும்க்கா.
அவ்வளோதான்.
எங்களுக்கு ரெண்டு பேத்துக்கு கொஞ்சம் போதும்.
தலையில பூ இருக்கு.
அது அதான்க்கா ஒன்று போதும்க்கா,
போதும் போதும் போதும்க்கா போதும்க்கா.
ஆ, அது ஒண்ணு வச்சு விட்டுரு.
ஒன்று போதும்க்கா.
பூவெல்லாம் போதும்னு சொல்லுவாங்க. இந்தாங்களே, நீங்க உங்களுக்கு இஷ்டம் போல வைங்க. எனக்கு கொஞ்சம் கை நடுங்குது.
உங்க இஷ்ட தேவதை
குடா குடா அதையும் கொடுத்துட்டு உட்காரலாம். என்ன Aswin பண்றது?
Use me.
அக்கா வேற போயிட்டு எதுவும் சொல்ல முடியல.
ம்
ம் இந்தாண்ணே முன்னாடி எடுத்து வச்சுக்கோ.
ம்,
ம்.
ரெண்டு பூ பின்னாடி இருக்கு.
இப்போ நல்லா இருக்கு.
ஓகேவா?
நல்லா பூம் பூம் மாடாட்டம் அதானே.
ஏன்டா அப்படி சொல்ற? இந்தாங்க, நீங்க ஒரு பக்கம் எடுத்து விட்டுருங்க அஸ்வினுக்கு.
நீங்க வாங்க கொடுங்க.
மாம்சு வாங்க, நீங்கள் தான் வரணும்.
வாங்க, பரவாயில்லையா, அதுக்கு ஒன்றும் பிரச்சனை.
நல்ல மாம்சம் வரும். மாம்சம் தான் சாப்பிடுவோம், Aswin சாப்பிட மாட்டோம்.
லட்டு பிடிக்குமா?
ஆ
Aswin அல்வா.
அதுதான்.
நீ என்ன எனக்கு கூட்டி விடுற?
பரவாயில்ல விடு, ஏன் அவன் ஓட்டலாமே. பிளாக் கலர் ஏதோ ஸ்வீட் இருக்கு.
ம்
கை நடுங்குது Aswin, எங்க வைக்கிறது?
இங்கே பாருங்களேன் ஒரு நிமிஷம்.
மேல கன்னத்துல
இங்கே இங்கே பாருங்க அப்படியே ஒரு நிமிஷம்.
என்ன இப்படி கை நடுங்குது?
துர்கா பொட்டு வச்ச மாதிரி இங்கே பாருங்களேன்.
இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு.
கேட்கல.
ஆ கேமரா.
ஒரு நிமிஷம், பொட்டு வச்ச மாதிரி
பொட்டு வச்ச மாதிரி.
கை நடுங்குது.
ஆமா, என்ன இப்படி கை நடுங்குது?
நீ நீ அங்க இங்க வைங்கக்கா.
அப்படியே இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே
பாடும் போது இவ்வளோ பயம்
இங்கே பாருங்களேன்.
பாரு, வச்சுட்டு இங்கே பாரு.
வந்துட்டு
ஆ, கை வச்சுட்டு இங்கே பாரு.
இங்க வச்சுக்கிட்டா, இங்க வைக்கிட்டா?
ஆ
இங்கே பாரு நீயும் Aswin. ம் ஓகே
ஐயோ பயங்கரமா நடுங்குது Aswin.
எதுக்கு இவ்வளோ பயம்?
இவனுக்கு எங்க வைக்கிறது? எல்லா பக்கமும் முடி வச்சுக்கிட்டு இருக்கான் அவன் வேற. தெரியல, அது ஒரு மாதிரி பதட்டமா இருக்கு.
மாம்சு. ஆ
வைங்க வைங்க வைங்க, வாங்க வாங்க.
நான் வைக்கணுமா?
உட்கார்றேன், எங்களுக்கே பதட்டம் இல்லை, உனக்கு என்ன பதட்டம்? என்ன மாமா இடம் தர்றீங்களா?
மாமா விட்டா இப்ப வீடு கட்டிடுவாரு.
ஜி ஸ்கொயர்ல வாங்கி தரேன் விடுங்க.
கட் பண்ணிக்கோ தம்பி.
ஃப்ரீ ப்ரமோஷனா?
அவ்வளோதானா?
ஆ, நீங்க ரூபி ரூபி அவங்க கிட்ட
ஆ ஆ பாட்டு பாடிட்டே இருக்கு.
மைக்கு பக்கத்துல இருக்கு அக்கா.
பாட்டு பாடி, ஏ பாட்டு பாடுவாங்கல்ல நம்ம ஊர்ல எல்லாம்.
சரி, பாடு பாடுங்க.
பாடுதுர்கா.
அக்கா பாடுக்கா.
கையில பொட்டு வைக்கிறதுக்கே நடக்குது, இதுல வாயில பாடுன நினைச்சு பாரு.
தன்னனே தானே தானானா.
தன்னன்னா. அடுத்த லைன் பாடுங்க. நான் வேணா நானா.
அக்கா பாடுங்கக்கா.
தன்னதனே தானே தானானா.
ஐலசா
சரி, அழிக்க கூடாது சொல்ல.
அப்புறம் அடுத்த லைனு எல்லாமே தானா தானா?
தானானா
தானானா மாசமா
ஐலசா
ஆமா எங்க
ஆ
குழந்தை தன்னாதா.
மாமா ஐலசா ஐலசா.
ஐலசா ஐலசா
அப்புறம்
தானானா
அஞ்சு மாசம்.
ஆ
முடிஞ்சிருச்சு ஐலசா.
தானா நம்மள மாதிரி யாருமே வளர மாட்டாங்க.
ஷேர் வச்சு விடு.
அஞ்சாவது மாசம் வளகாப்பு நடக்கும்.
நல்லா இப்படி வச்சு விடு.
எனக்கு தெரியாது ரூபி, முன்ன பின்ன பண்ணா தெரியும்.
அக்கா கொலகா பண்ணிருப்பீங்களா? அப்ப தெரியுமா?
அக்காக்கு தேக்கலையே.
அக்காவுக்கு தேக்கல.
கூட வேடிக்கை பார்த்துருப்பாரு Aswin. இப்படி உட்காந்துட்டு இருக்கிற மாதிரி நீ கூட வைக்கலாம் Aswin.
நான் வைக்கலாமா?
சாருக்க ம்
அப்படியா?
ஏய்
ஏய் அழகு வைடா நல்லா.
ஆ Aswin உக்கு அனுபவம் இருக்கு.
நகம் தான் படுதே தவிர்த்து தசை பட மாட்டேன். ஆ
அது தசை ரெடி சதை.
தசை நான் சொன்னேன் சார், நீ முதல்ல புள்ள பக்க போற பேசுறதுக்கு முதல்ல.
ம்
போதும்.
அருந்ததி அம்மா
ரெட் கலர் சாரி
இப்படிதான் இருக்கணும்.
ஜக்கம்மா
என்னடா பண்ண?
ஸ்வீட்டு ஸ்வீட்டு
வளையல் மட்டும் போடணும்.
ஸ்வீட் எல்லாம் ஊட்டிட்டான்.
ஸ்வீட் எப்போ?
அவன் சாப்பிட்ட பாதி கொடுத்தானே ஸ்வீட் கம்.
அது கரெக்டு.
ஆ
ஐயோ சந்தனம் வச்ச கையை விட்டு
ஏய் இல்லைம்மா, என்ன அந்த அளவுக்கு பேக்
ஆ ஸ்வீட்டு.
ஏழு ஒன்பது இருக்கும்.
இன்னொரு கலர் ஒன்று ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இடிச்சாரு உனக்கு தான் போடுவோம்.
ரெட்டையா போடக்கூடாதாக்கா? ரெட்டை வளையல் போடக்கூடாது.
அவசரப்படாத.
அதாவது இவளே மூணு மூணு போட்டிருக்காளா?
ஒத்த ஒத்த படம் தான் போடணும்.
தெரியல எனக்கு.
அஞ்சு.
இவங்க சொன்னாங்க நல்லா வச்சேன். அவ்வளோதான்.
எப்போ எட்டு எட்டு தானே போடுவான்னு யோசிச்சேன். ஆமாம்.
இனிமேல் எல்லாம் மாறும். சாமி கும்பிடு, கும்பிடு கும்பிடு, நிஜமா கும்பிடுங்க.
எங்க அம்மா நான் நினைச்சது
ஜெய் ஜக்கம்மா வந்துரு வந்துரு வந்துரு
ஜக்கம்மா.
வந்துரு. ஆ வந்துட்டா
இவங்களெல்லாம் வச்சுட்டு சாமி கூட கும்பிட முடியாது.
ஜக்கம்மா வந்துட்டா, வளையல போட்டுட்டா.
டேய் வா Aswin, பிச்சிருவேன் Aswin.
ரைட்டுக்கு ஜக்கம்மா பிக்க போறான்.
இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது.
எங்கடா பச்சை கலரே வரல.
அப்படியே மொத்தமா போட்டுருங்க, எல்லா வளையலும் என் கேக்கில் போகும்.
போவோம் போவோம், எல்லாரும் போவோம்.
எல்லாரும் போவோம்.
ஒரு இருபதுக்கு மேலே தான் போகாது. போதும்டா. இவன் வளையல் போட்டு நைட்டு ஃபுல்லாக சுத்துறத பார்த்தா பக்கத்து வீட்டுக்காரன் பயப்படுறான்.
ஓகேவா? ஏன் ம்
மாம்சி எனக்கு
எனக்கு ரெண்டு ரெண்டு போடுங்க, எனக்கு கையில் ரெண்டு போடுங்க.
எனக்கு எனக்கு போடுங்க.
வாங்க, கை பிடிங்க, கை பிடிங்க.
எக்ஸ்ட்ரா கை வேணுமா?
லைட்டாக மட்டும் குனிஞ்சா போதும்.
இந்த வளையல வளையல ஒட்டி வைக்கணுமாங்க.
புடிங்க புடிங்க, கை பிடிங்க. மூணு பேர் தான் இருக்கு.
வளையல் வளையல ஒட்டி வைக்கணுமா?
நன்றி. பத்திரமா எடுத்து வச்சுக்கிறேன்.
எனக்கு தெரியாது, இருக்க நாலு பேர் எனக்கு எனக்கு வளையல் போடுங்க. ஐநூறுரூவா எனக்கு வளையல் போடுங்க.
வளையலா?
அவனுக்கு ஐநூறு ரூபா தான் சாதனையாளருக்கு ஆயிரம்
ஆயிரம் ரூபா ஐநூறுரூவா எல்லாரும் போடுங்க.
சாதனையாளர்.
எனக்கு
இரு, நாங்க தூ- தூக்கி விடலாம். வாங்க சரி வாங்க.
தூக்கி விடணுமா?
இதெல்லாம் எங்க ஊர் பழக்கம்.
அக்கா முடியாது, நான் வேணா போய் ஜேசிபி கால் பண்ணுறேன்.
ஏய் போடா, நீங்க பிடிங்க. இதெல்லாம் தெரியலையே.
இதுதான் பசங்க, நம்ம ஒரு மாதிரி தான் போய்.
நானே யோசிச்சேன்.
அவ்வளோதான், இனிமே சாப்பிட போறோம்.
இல்லைங்க, மாமாவும் அக்காவும்
ம் இது காலத்தோட தானே கும்பிடணும்.
அதெல்லாம் இல்ல.
ஏ விழக்கூடாது.
அம்மாடியா
சரி சரி சரி, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. நீ ரொம்ப நேரம் இப்படிலாம் கொஞ்ச நேரத்துக்கு குனியாத.
எந்திரிக்க அக்கா வாங்க.
வாங்க
வேண்டாம், வாங்க. அதெல்லாம் முடியாது, நாங்க மட்டும் நின்னோம்ல.
ஏ எத்தனை டைம் விழுவ விட்றா.
பரவாயில்ல, நாங்க எத்தனை
நான் குழந்தை
பரவாயில்ல வாங்க.
டைம் வேணா வருவோம்.
பெக்கிற
எத்தனை டைம் கொடுத்தாலும் ஈடாகாது. வாங்க
நமக்கு இந்த ஆசீர்வாதம் பண்றது இல்லை, கொஞ்சம் பயமா இருக்கு.
ஐயா. ஆமா ஐயா.
பூ கொஞ்சம் போட்டிருக்கலாம், மறந்தாச்சு.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
பதினாறு பெற்று
பெருவாங்க.
பெருவாழ் வாழ்க.
அன்னைக்கு சொன்னதுதான் ரெண்டு போதும்.
ஓகேவா?
நான் மனசுக்குள்ள நூறு ஆயுசுக்கு நல்லா இருக்கணும்.
இல்ல, இது பதினாறு செல்வம். அதுக்கப்புறம் தான் நானே யூடியூப்ல பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன்.
சொல்லணுமா?
பதினாறு செல்வம்
செல்வம்.
செல்வமா?
பதினாறு செல்வம் பெற்று பெருவாழ்வு வாழ்க.
எப்போ பார்த்தேன்?
ஆ?
அதுக்கப்புறம்
சாதனையாளருக்கு.
சாதனையாளர்.
நான் தான்.
அதுக்கு வேற அவன் இப்படி இப்படிங்கிறான். Aswin, நீ வச்சிருக்கிற தாடி போதும் அவனுக்கு.
இன்னும் அடுத்த வருஷமே இன்னொன்னு நாங்க எதிர்பார்ப்போம். அதுக்காக தான் இந்த முட்டை.
நாங்களும் அடுத்த வருஷமே இன்னொன்னு எதிர்பார்க்கிறோம்.
நான் இதை வைக்கிட்டா?
இல்ல அப்படியே போதும் போதும் போதுங்க.
சாதனையாளருக்கே வைக்கிறீங்க.
சாதனையாளர் இங்க வந்து உட்காருங்க பக்கத்துல.
ஆமா நீ ஆ அப்படி உட்காந்துக்கோங்க.
அந்த காஞ்சனா படத்துல சிக்கன் வைங்க, நீ சிக்கன் வைங்க, வைக்கிறேன் சிக்கன் தானே.
சாரு உனக்கு ரெண்டு பீஸ்.
ஓகேங்க.
ம்.
கொஞ்சம் இடம்.
ராஜாக்கள் மாளிகையில் அக்கா.
ம்
ஆஹா, யூ
ரூபிக்கு காணும்.
ம்
ரூபிக்கு
நீங்க ஓப்பன் பண்ணாதான் பீஸ் வரும் போலயே.
ம் அதை எடுங்க. எங்க அல்வாடு
பீஸை தேடுறேன்.
இந்தா. மஞ்சள் மட்டும் பிரியாணி
இருக்கு.
உனக்கு இங்க வைக்கிறேன். அது Aswin
ஒரு நிமிஷம் எல்லாரும்
எங்க வைக்கிறதுன்னு தெரியல தானே?
நடுவில் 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 வச்சுருங்க. ஆமாம்,
ரெண்டு பேரும் வச்சுக்கோங்க.
இங்க இங்க வைங்க. இல்ல இல்ல, அவர் அங்கேயே சாப்பிட்டுக்கலாம். இங்க பார்த்துக்கோங்க.
அக்கா, எனக்கு தயிரா வைங்க, வெங்காயம்.
தயிராவா?
தயிரா எங்க இருந்து வரும் சார்?
வேற என்னங்க இருக்கு? அவ்வளவுதான். ஆ?
தயிர் வேணா ஃப்ரிட்ஜில் இருக்கு எடுத்துட்டுமா?
எனக்கு கொஞ்சம்
சாப்பாடை புளி பண்ணுங்க, அப்படியே ரசத்தை நல்லா ஊற்றிடலாம்.
இந்த பிரியாணி போய் மாமா.
ரசம்.
முட்டை கூட ஏன்?
ஆ
ரசம் எங்க இருக்கு? எங்க இருக்கு?
ம், நல்லா இருக்கு பாக்கிறதுக்கு.
ம்
ஆ?
அவரவர் வாழ்க்கையில் ஆயிரம்
கையெடுத்தீங்கன்னா ஒரே ஒரு போட்டோ எடுத்துக்கிறேன்
ஆயிரம் மாற்றங்கள்.
அப்படிதான் ஆயிப்போச்சு. ஆனா நம்மளாம் பயங்கரமா இப்படியே இருக்கணும். இல்லன்னா
ஆமா.
தயிர் வேணாம்.
இருக்கு.
சொல்லிக்கோங்க.
இது நமக்கு எல்லாம் ஒயிட் ரைஸ் அவ்வளவுதான் சாப்பிடலாம். வேற க்ளோஸ் ஸ்டார்ட் பண்ண வேண்டியது. அடுத்தது ரசம் தான் இனிமேல் நமக்காக வெயிட் பண்றது.
இருங்க, ஒரே ஒரு ஃபோட்டோ எடுத்துக்க.
ஒரே தட்டுல சோறு. அது என்ன பாட்டு? ஏதோ ஒரு பாட்டு வருது. ஒரே தட்டுல
மாலை அருகே போடுவாங்க.
ரெண்டு தடவை தான் போயிருக்கோம்.
சரி ஓகே பாய். இல்லை டாட்டா சொல்லுங்க.
பாய் பாய் பாய்.
பார்த்து போங்க.
டாட்டா சொல்லு சார். டாட்டா சொல்லு Aswin.
பார்த்து பத்திரமா காலையில போங்க.
நாங்களும் போயிட்டு வரோம்.
இன்னொரு நாள் வாங்க, ஆடி பன்னெண்டு சந்திக்கலாம்.
ம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ Aswin சார் வீட்டிலேருந்து வந்தாச்சு.
ஓகே.
நல்லபடியாக பார்த்தீங்கன்னா அந்த நாள் போனது. நாளைக்கு இதோட ஃபுல் வீடியோ வரும், பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நம்ம வந்து பார்த்திங்கன்னா வெரைட்டி ரைஸ் வந்து எதுவுமே பண்ணலை. நம்ம வந்து ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா பிரியாணி ஐட்டம் வந்து வாங்கிட்டு போயிட்டோம். இன்னொன்று எங்கள் பாட்டி தான் சொல்லியிருந்தாங்க, அப்பா அம்மா வீடு தான் சமைச்சு போடுவாங்க வெரைட்டி ரைஸ்லாம், அவங்க செஞ்சதுக்கப்புறம் தான் நம்ம செய்யணும். அதனால நீ பூவு, பழம், வளையல், மஞ்சக்கயிறு இந்த மாதிரி ஐட்டம் ஸ்வீட்டு மட்டும் வாங்கிட்டு போ, சாப்பாடு வேணுன்னா சும்மா வேறு ஏதாவது கூட வாங்கிட்டு போ, வெரைட்டி ரைஸ் எதுவும் வேண்டாம் அப்படின்னு சொன்னாங்க. சரி அப்புறமா சாருகிட்ட கூப்பிட்டு என்ன உனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டப்ப சாரு வந்துட்டு ரசம் போதுங்க்கா அப்படின்னு சொன்னாங்க. சரி ரசம் கூடவே பார்த்திங்கன்னா ப்ரானும் வந்து நாங்கள் செஞ்சு எடுத்துகிட்டு போனோம். அப்புறம் அஸ்வினுக்கு வந்து எஸ்எஸ் பிரியாணி வந்து கேட்டிருந்தான். சரின்னு சொல்லிட்டு அப்படியே பிரியாணி வாங்கிட்டு ஸ்ட்ரெயிட்டாக நாங்கள் வந்து திருப்பூர் போயிட்டோம். அங்கே போயிட்டு ராஜாண்ணா வந்திருந்தாங்க. நாங்கள் நாங்கள் எல்லாருமே ஒன்றா சேர்ந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய வாழை இலையில வந்து சாப்பிட்டோம். ரொம்ப நல்லா இருந்துச்சு ஒரு நாள். ராஜாண்ணாவும் அப்படியே பார்த்திங்கன்னா கிளம்பிட்டாங்க. நாளைக்கு அவங்களுக்கு கொஞ்சம் வேலை இருக்குன்னு சொல்லி கிளம்பிட்டாங்க. நாங்களும் வந்து பார்த்திங்கன்னா கிளம்பியாச்சு. யாருமே நைட்டு தங்கலை, எல்லாமே கிளம்பி வந்தாச்சு. சரி திரும்ப அடுத்த மீட்டில் தங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம Durga Gandhi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.